மஜிலி படத்தில் தனது கணவர் nagachaitanya நடிகை திவ்யான்ஷாவுடன் சேர்ந்து முத்த காட்சியில் நடித்தது பற்றி பேசியுள்ளார் samantha. Siva nirvana இயக்கத்தில் nagachaitanya, Samantha உள்ளிட்டோர் நடித்துள்ள தெலுங்கு படமான மஜிலி அடுத்த மாதம் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. திருமணத்திற்கு பிறகு முதன்முறையாக நாக சைதன்யாவும் சமந்தாவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. கணவனும் மனைவியும் சேர்ந்து படத்தை விளம்பரம் செய்து கொண்டிருக்காங்க. டீசரில் nagachaitanya திவ்யான்ஷாவிற்கு முத்தம் கொடுக்கும் காட்சி இருந்திருக்கு. அந்த முத்த காட்சினாலேயே டீசர் பிரபலமாயிருக்கு. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் சமந்தாவிடம் அந்த முத்த காட்சி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. ரங்கஸ்தலம் படத்தில் நீங்களும் ராம்சரனும் முத்த காட்சியில் நடித்த போது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ஆனால் நாக சைதன்யாவுக்கு அப்படி இல்லை என்று சமந்தாவிடம் கேட்கப்பட்டுச்சு. அதற்கு அவர் கூறியதாவது, எனக்கும் சைத்தன்யாவுக்கும் இடையே அருமையான உறவு, நட்பு இருக்கு. நடிப்புக்கும் நிஜத்திற்கும் வித்தியாசம் இருக்குது என்றார். என்னை பொறுத்தவரை நான் நடிக்கும் போது கட்டிப்பிடிப்பதும் முத்தம் கொடுப்பதும் ஒன்றுதான். இந்த விதிமுறை எங்கள் இருவருக்கும் பொருந்தும் என்பதை ரசிகர்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எனக்கு திருமணமாகி விட்டது, அவருக்கும் தான். ஆனால் வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டாம் என்கிறார் samantha. Samantha ரங்கஸ்தலம் படத்தில் ராம்சரண் தேஜாவுடன் முத்த காட்சியில் நடித்த போது திருமணமான பெண் இப்படியா நடிப்பது என்று ஆளுக்காலு விமர்சித்தார்கள். ஆனால் தற்போது nagachaitanya முத்த காட்சியில் நடித்ததை யாருமே கண்டுகொள்ளவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாக சைதன்யாவோட இந்த செயல் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.